நல்ல ருசியான பட்டாணி குருமா செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கலாம். பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கேரட், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொத்தமல்லி இலை, பட்டாணி. நான் காஞ்ச பட்டாணி எடுத்திருக்கேன். முந்தின நாள் நைட்டே ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இனி அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். தேங்காய், மஞ்சள் தூள், சீரகம், பச்சை மிளகா, கொஞ்சமாக சோம்பு. அரைக்க வேண்டிய பொருட்களை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். குக்கரில் எண்ணெய் விட்டு சூடானதும் கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து வெங்காயத்தை போட்டு வதக்கலாம். கொஞ்சம் வதங்கினதும் தக்காளியை சேர்த்துக்கலாம். தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். அடுத்து நாம் வெட்டி வச்சுக்கிற எல்லா காய்கறியும் போடலாம். அடுத்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அடுத்து நாம் எடுத்து வச்சிருக்கிற பட்டாணியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணியை விட்டு குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் விட்டு எடுக்கலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் எடுத்து பார்க்கலாம். பட்டாணி நல்லா வெந்திருக்கு. இப்போ நாம் அரைச்சி வச்சிருக்கிற அரைப்பை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். தேவையான அளவு தண்ணியை விட்டு நம்ம கொதிக்க விட்டுறலாம். ரொம்ப நேரம் கொதிச்சு வேகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. தேங்காவோட பச்சை வாசனை போற வரைக்கும் வெந்தா போதும். அவ்வளோதான், குருமா ரெடி ஆயிடுச்சு. இது தோசை, சப்பாத்தி, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்கும் ஒரு சரியான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.